இன்றைக்கி ஃபோர்த்து டே.
ம்.
நேற்று நம்ம கியர் பற்றி பார்த்தோம் இல்லையா? அந்த கியரை இப்போ ஒரு முறை ரீமைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆமாம். ஓகே.
கிளச்சை ஃபுல்லாக அழுத்திக்கங்க. ஃபஸ்ட் கியர், செகண்ட், அதாவது கியர் நீங்கள் போடும்போது அந்த ஸ்டெப்பை கவனித்து போடுங்க. ஒன் மோர், ஃபஸ்ட்டு, செகண்ட் வந்து லைட்டாக நியூட்ரல், இல்லை நியூட்ரலில் இங்கே வந்துச்சுன்னா ஃபோர்த்து தான் விழும்.
ம்.
இங்கேருந்து இங்கேயே நேராக தள்ளணும். நியூட்ரல் பண்ணுங்கள். ஃபஸ்ட், ஓகே, செகண்ட் லைட்டாக அணைச்சி பிடிச்சிட்டு நியூட்ரல், அந்த நியூட்ரல் ஸ்டெப்பு கொஞ்சம் டைம் எடுத்து அப்புறம் கியர் போடுங்க.
ம்.
இப்போ தேர்ட் கியருக்கு ஜஸ்ட் நியூட்ரல் மேலே, அதாவது நீங்கள் லிஃப்ட்டை அழுத்த வேண்டாம், லைட்டாக தள்ளினா போதும்.
ம். ம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லிஃப்ட்டை அழுத்துறதுனால டைட் ஆகுது, அது ஸ்டிக் ஆக ஆரம்பிச்சிருது.
ம்.
இப்போ ஃபோர்த்து கியருக்கு இந்த 4 விரல் நியூட்ரல் நல்லா பிடிங்க, ஆனால் டைட்னஸ் பண்ணாமல் பிடிங்க.
ம்.
ஓகே, சீட் பெல்ட் மாட்டிக்கங்க. இப்போ உங்களுக்கு ஆப்ரேட்டிங்கில் வேறு ஏதாவது டவுட் இருக்குங்களா? இந்த 5 control, steering, accelerator, brake, clutch, gear எல்லாம் கிளியர்.
ம். ம்.
ஓகே, இப்போ நம்ம ரன்னிங்கில் பார்க்கலாம்.
ம்.
ஃபஸ்ட் கியர் போட்டுட்டு ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிக்கலாம். போட்டுட்டு ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணிவிட்டு மேலே தூக்கி லைட்டாக ப்ரெஸ் கீழே, அதாவது கீழே வர வரைக்கும் அந்த பட்டனை விடக்கூடாது, இல்லைனா மறுபடியும் லாக் ஆகிடும்.
ம்.
மறுபடியும் அதே மாதிரி செய்யுங்க.
ம்.
தூக்கி ப்ரெஸ் பண்ணணும், ஃபுல்லாக கீழே, லைட் ஆஃப் ஆகிடணும்.
ம்.
அப்போ தான் உங்களுக்கு ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் ஆன மாதிரி. இப்போ கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டை கவனிக்கலாம்.
ம்.
லாங் ஃபோக்கஸ், பொறுமையாக லைட்டாக மூவிங் வந்த உடனே கொஞ்சம் ரைட் எடுத்துக்கங்க, கொஞ்சம் தூரமாக கவனிங்க.
ம்.
ஓகே, இப்போ டேர்ன் பண்ணதை ஸ்டடி பண்ணிவிட்டு ஆக்சிலேட்டரை படிப்படியாக கூட்டலாம். கொஞ்சம் நேர் பாயிண்டில் வச்சுக்கோங்க. இப்போ அந்த வண்டிக்கு பக்கத்தில் நமக்கான ஸ்பேஸை மட்டும் கவனித்தா போதும்.
ம்.
ஓகே, ஆக்சிலேட்டரு மெதுவாக கூட்டுங்க. ஓகே, ரெடி. ரொம்ப ஓரமாக போயிட்டுருக்கு. ஸ்லோ கிளச், செகண்ட், என் பக்கம் நேராக இல்லை இல்லை லூஸ் விட்டிங்க பாருங்கள், அது லூஸ் விடக்கூடாது.
ம்.
நியூட்ரல் பண்ணுங்கள். என் பக்கம் இல்லை, தேர்ட் அது செகண்ட், என் பக்கம் தள்ளி பார்க்காம.
ம்.
இப்போ வெறும் கிளச் எடுங்க.
நியூட்ரலுக்கு வரும்போது கையை லூஸ் பண்ணக்கூடாது, லைட்டாக அணைச்ச மாதிரியே தள்ளணும்.
ம். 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 ம்.
இப்போ கிளச்சை மெதுவாக எடுங்க. கொஞ்சம் அந்த லாரி நிற்குது இல்லையா, அது வரைக்கும் பாருங்கள்.
ம். ம்.
இப்போ ஆக்சிலேட்டரு படிப்படியாக கிளச்சை முழுசாக எடுத்துட்டு, இது எடுக்காமல் நம்ம அதை அழுத்தணும்னா வண்டி சீரும்.
ம். ம்.
கிளச்சை முழுசாக எடுத்துட்டு தான் ஆக்சிலேட்டர்.
ம்.
இப்போ படிப்படியாக, okay, slow clutch, third, neutral, அப்படியே மேலே கிளச்சை எடுங்க.
ம்.
நீங்கள் கியரை பார்த்து ரொம்ப பயப்படுறீங்க, அதனால தான் உங்களுக்கு எந்த விஷயத்தில் பயம் அதிகமாக இருக்குதோ அதுக்கு கொஞ்சம் ஸ்டிக் ஆகுது.
ம்.
அதை போல்டாக செய்யுங்க. தப்பானாலும் பரவாயில்ல, நம்ம சரி பண்ணிக்கலாம். அந்த ரெண்டு வண்டிக்கும் நடுவில் ஸ்ட்ரைட்டாக போகிற மாதிரி பாருங்க.
ம்.
கண்டிப்பாக ஒரு தடவை ஹார்ன் அடிக்கணும். இந்த மாதிரி கனரக வாகனம், அதாவது ரொம்ப பெரிய வண்டிங்கள்லாம் இந்த மாதிரி நிற்குதுன்னா முடிஞ்ச அளவுக்கு 1க்கு 2 முறை ஹார்ன் அடிச்சுட்டு கிராஸ் பண்ணுங்க.
ம்.
ஸ்லோ மட்டும், வேறு எதுவும் வேணாம். இப்போ ஸ்பீட் உங்களுக்கான ஸ்பேஸ் இருக்குது, நீங்கள் போய் இந்த ஷேப் வர மாதிரி பிடிங்க.
ம்.
லைட்டாக, இன்னும் கொஞ்சம், இன்னும் இன்னும். நீங்கள் ஷார்ட்டாக பார்க்காதீங்க, தூரமாக லாங்காக பார்க்கும்போது தான் உங்களுக்கு அந்த டேர்னிங் வந்து நல்லா வரும். பர்ஃபெக்ட், அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு தூரமாகவே பாருங்கள். ஓகே, ஸ்லோ கிளச், 4, கிளச்சை எடுங்க. இப்போ ஸ்பீடு கொடுங்க. நேற்றை விட இன்றைக்கி என்னவோ இன்றைக்கி ரஃப்பாக ஆப்ரேட் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
ம்.
கொஞ்சம் ரிலாக்ஸாகவே செய்யுங்க. நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரிதான், ஆனால் அது ரொம்ப ரஃப்பாக இருக்குது.
ம். ம்.
ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுங்க.
ம்.
இப்போ நமக்கு ஸ்பீட் ஹார்ஷாக இல்லாமல் ஒரு மீடியமாக போகிற மாதிரி ஒரு தடவை ஹார்ன் அடிச்சிருங்க. உங்கள் ட்ராக்கை மட்டும் கவனிங்க. சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டை கவனிச்சா போதும். இவர் வருவார் இந்த பக்கம், ஸ்லோ பண்ணுங்க. இதெல்லாம் நம்ம தூரத்துலேருந்தே கால்குலேஷன் பண்ணிக்கிட்டு போகணும்.
ம்.
இப்போ போகணும். நீங்களே கவனிங்க, பிளான் பண்ணுங்கள். அந்த இடம் நம்மளால் போனால் இவராலேயோ இல்லை எதிர்க்க வரவராலேயோ நமக்கு இடைஞ்சல் வருமா அப்படின்றது தூரத்துலேருந்தே பிளான் பண்ணிக்கணும்.
ம். ம். ம்.
இப்போ அந்த லாரி நிற்குது, அந்த வண்டி ஓவர்டேக் பண்ணோம்.
ம். ம்.
அப்போ நம்ம ரீச் பண்ணுறதை கொஞ்சம் லேட் பண்ணணும். இப்போ யாரும் இல்லை, அவன் வர்றதுக்குள்ளே நம்ம போயிடணும்.
ம். ம்.
இந்த மாதிரி கால்குலேஷன் வந்துடணும்.
ஓகே.
அப்போ உங்களுக்கு லெஃப்டில் எப்போவுமே ஸ்பேஸ் இருக்கும், பயம் இருக்காது.
ம். ம்.
ஸ்பீடு இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும்.
அதாவது ஏற வேண்டாம், ஸ்பீட் லிமிட்டாக. ஏன்னா ஏறும்போது என்ன ஆகும்னா நீங்கள் யோசிக்கிறதுக்குள்ளே வண்டி அங்கே ரீச் ஆகிடும். அந்த யோசனை வர வரைக்கும் நீங்கள் வண்டியை வேகமாக அழுத்த வேண்டாம். ஹார்ன் அடிங்க, ஸ்டடியாக போகலாம். அந்த வேகத்தடை இருக்குது, அது வரைக்கும் நேராகவே போகலாம். இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்லோ, கிளச் முழுசாக அழுத்திட்டு பிரேக்கில் காலை வைங்க. இங்கேருந்து பிரேக் ஸ்மூத்தாக கொஞ்சம் அதிகமாக அழுத்துங்க. கிட்ட வரும்போது கொஞ்சம் லூஸ் பண்ணிங்க, விட்டுருங்க, அவ்வளோதான். கிளச் எடுக்கக்கூடாது, கியரில் கை வச்சுங்க. இப்போ நம்ம ஃபோர்த்தில் வந்தோம் இல்லையா, கிளச் எடுக்காதீங்க, அப்படியே பிடிச்சிட்டு கியரில் கை வை. நியூட்ரல், செகண்ட், என் பக்கம் கிளச்சை மட்டும் எடுங்க. இது இந்த டைமில் டைரக்ஷனை பாருங்கள், கொஞ்சம் தூரமாக. ஸ்பீடு தேவையில்லை. இங்கே நமக்கு கிளச்சும் தேவையில்லை, பிரேக்கும் தேவையில்லை. வண்டியோட டைரக்ஷன் மட்டும் லாங்காக ஃபோக்கஸ் பண்ணும். இப்போ ஆக்சிலேட்டரை மெயின்டைன் பண்ணலாம் படிப்படியாக. Okay, slow, clutch, third, neutral, அப்படியே மேலே கிளச்சை எடுத்துட்டு ஸ்பீடு அதோட லைனில் போட்டால் கரெக்டாக கீர் விடும், டைமும் வேஸ்ட் ஆகாது. நீங்கள் அந்த லைனை மிஸ் பண்ணிடுறீங்க. அதாவது அதோட வழியில் போடாமல் நீங்களாக ஒரு வழியை உருவாக்குற மாதிரி இருக்குது கியரில். அதை கொஞ்சம் கவனித்து போடுங்க. தேர்ட் அப்படின்னா அதோட வரைபடம் நமக்கு ஞாபகம் வந்துடணும். ஹாரன் ஒரு முறை. ஓகே, இந்த பாதி ரோட்டில் அப்படியே ஷேப்பாக தேர்ட்லேயே போகலாம். நமக்கு ஸ்பீட் ஹாஷாக வேண்டாம், கவனமாக போங்க. ஏன்னா இந்த மாதிரி இடத்துல தெருங்கள்லாம் இருக்கும்போது வண்டிங்க சக்குன்னு வந்துடும். லாங் ஃபோக்கஸ், இன்னும் ஸ்பீட் கம்மியாக. உங்களுக்கு இந்த ஸ்பீடில் உங்களுக்கு டேர்னிங்லாம் நல்லா வருதான்னு பாருங்கள். வரலன்னா ஸ்பீடை இன்னும் கூட கம்மி பண்ணுங்கள். கம்மி பண்ணாதான் உங்களால் கவனித்து ஓட்ட முடியும். அதை நீங்கள் கவனிங்க நல்லா. ஓகே, இல்லை இந்த வேகம் எனக்கு அதிகமாக கொடுத்தா வரலன்னா வேகம் கம்மியாகவே ஓட்டுங்க. இந்த மாதிரி இடம்லாம் வேகம் கம்மியாக ஓட்டினா தான் கவனிக்கிறதுக்கு நேரம் கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம லெஃப்ட்டு வரணும். ஒரு தடவை ஹார்ன் அடிச்சிருங்க. லெஃப்ட் மிரரை பாருங்கள், பார்த்துட்டு கொஞ்சம் ரைட் எடுங்க. ஓகே, ஃபுல்லாக லெஃப்ட்டு வந்து ஸ்டடி. இப்போ நமக்கு ரைட் ஸ்பேஸ் தெரியும். இப்போ நேராக போகலாம். லைட்டாக ஸ்பீடு லைட்டாக குறைச்சி அவரை விட்டுடலாம். ஸ்லோ மட்டும், ஒன்லி ஸ்லோ பண்ணால் போதும். ஸ்டேரிங்கில் அதிகமாக ஒதுங்க தேவையில்லை. இப்போ லேசான வேகம், இந்த ஷேப்.
அதாவது உங்கள் பார்வை பார்த்தீங்கன்னா இப்போ வண்டிங்க மேலேயும் ஆளுங்க மேலேயும் இருக்குது.
ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா எம்டி ஸ்பேஸ், உங்கள் வண்டி போகிறதுக்கான அகலம், காலியான ரோடு அங்கே இருக்கான்றதை கவனமாக பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு அந்த லெஃப்டில் அந்த சாமான்லாம் ஏற்றின்னு போது அந்த வண்டிக்கும் ரைட் சைடில் இருக்கிற அந்த கேப்புக்கும் அந்த ஸ்பேஸை மட்டும் கவனிங்க.
ஆமா. ம். ம்.
இப்போ அங்கே பேரிகேடு இருக்குது.
ம்.
சென்டராக நேராக போங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம அங்கே கிட்ட போய் வளைச்சிக்கலாம்.
ம்.
ஒரு தடவை ஹார்ன் அடிங்க, கொஞ்சம் ரைட். ஓகே, இப்போ ஸ்டடி, ஸ்லோ மட்டும், லைட்டாக ஸ்லோ. ஸ்டேரிங்கில் அந்த பரபரப்பு காமிக்க வேண்டாம்.
ம்.
ஓகே, இப்போ லேசாக வேகம் கூட, ஸ்டடி, நேராக போகலாம். Slow, clutch, fourth, neutral, கிளச்சை எடுத்துட்டு இப்போ ஒரே ஸ்பீடாக. இப்போ வண்டி கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி முதல்லேருந்து எடுக்கலாம்.
ம்.
ஸ்லோ பண்ணுங்க, கிளச்சை அரெஸ்ட் பண்ணிவிட்டு மெதுவாக உரம் எடுத்துகிட்டு வாங்க, ரிலாக்ஸாக நல்லா. இப்போ பிரேக் ஸ்மூத்தாக, கை கொஞ்சம் லூஸாக விடுங்க, லூஸாக விடுங்க. அழுத்தம் இல்லாமல் பிடிச்சி பாருங்கள், உங்களுக்கே புரியும். அந்த அழுத்தத்தை குறைச்சிக்கங்க, ஃப்ரீயாக விடுங்க, அதை நம்புங்க.
ம். ம். ம்.
இன்னும் கூட ஃப்ரீயாக விடலாம்.
ம்.
ரைட், சுத்தமாக நின்ன பிறகு நியூட்ரல் ஃபஸ்ட், அதுக்கப்புறம் கிளச் எடுங்க, அதுக்கப்புறம் பிரேக் எடுங்க. உங்களோட இன்னைக்கான டிரைவிங் எப்படி இருந்ததுன்னா ரொம்ப இறுக்கமாக இருந்தது.
ம். ம்.
ஒரு ஃப்ரீயாக ஒரு போல்டாக இல்லாமல் ரொம்ப ஹார்டாகவும் ரொம்ப டைட்டாகவும் இருந்தது.
ம். ம்.
அதை கொஞ்சம் இன்னும் நீங்கள் ரிலாக்ஸாக ஓட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.
ஓகே.
இதுக்கப்புறம் உங்களுக்கு அதிகமாக டிராஃபிக் இருக்காது.
ம்.
ரிலாக்ஸாக அதை கவனித்து ஓட்டுங்க. ஆப்ரேட்டிங்கை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள்.
ஓகே.
ஆரம்பிக்கலாம். Clutch first gear, moving point first கிளச்சில் கவனிச்சுங்க. ஸ்லோவாக. ஓகே, அங்கே ஹோல்ட் பண்ணிக்கங்க கிளச்சை கொஞ்ச நேரம். ரைட்டு அதிகமாக வேண்டாம், ஏன்னா ரோடு ஃப்ரீயாக தான் இருக்குது.
ம்.
இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை மெதுவாக படிப்படியாக கூட்டலாம். கிளச்சை முழுசாக எடுக்கலையே, அந்த வேலையை முழுசாக செஞ்சுட்டு தான் அந்த வேலையை ஆரம்பிக்கணும்.
ம். Okay.
Okay, slow clutch, second, என் பக்கம் நேராக கீழே. ஓகே, கிளச்சை முழுசாக எடுங்க, அதுக்கப்புறம் ஆக்சிலேட்டர். இந்த மாதிரி ஒன் பை ஒன் ஒரு ஒரு வேலை செய்யும்போது இன்னொரு வேலை அடிஷ்னலாக செய்ய வேண்டாம்.
ம். ம். ம்.
Okay, slow, clutch, third. வெறும் நியூட்ரல். நீங்கள் இழுக்க தேவையில்ல, அது ஃபிஃப்த்து கியர், அது ஃபிஃப்த்து. நீங்கள் இழுத்துட்டீங்க, அது நிற்கிற இடம் தான் தேர்ட்.
ம்.
அப்படியே மேலே தள்ளுங்க, இதுதான் தேர்ட். It's too late, வேகம் குறைஞ்சிச்சு. ஸ்பீட், கிளச்சை எடுத்துட்டு ஸ்பீடு.
கிளட்ச் ரிலீஸ் பண்ணா ஃபாஸ்ட்டாக எடுத்துடலாம்.
அது வேகமாக இருந்தால், அதை தான் நான் கவனிக்க சொல்கிறேன். வண்டி வேகமாக இருந்தால் வேகமாக எடுங்க, ஸ்லோவாக இருந்தால் ஸ்லோவாக எடுங்க.
ஸ்லோவாக.
இப்போ இந்த வண்டி பின்னாடி போகலாம். கொஞ்சம் லெஃப்ட் அடக்கி, லெஃப்ட்டு ரைட் யாராவது வராங்களா மிரரையும் பார்த்துக்குங்க. இந்த ஷேப் வர மாதிரி பிடிக்கும் கொஞ்சம். ஓகே, ஸ்லோ, கிளச், 4, கிளச்சை எடுத்துட்டு இப்போ ஸ்பீடு. இந்த டேர்னிங் பாயிண்ட்டை அப்படியே மெயின்டைன் பண்ணணும். ஹாரன் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். இப்போ நமக்கு ஹாஷான ஸ்பீடு வேண்டாம், ரிலாக்ஸாக போகலாம். ஓகே, இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்லோ, கிளச், பிரேக்கில் காலை வச்சுட்டு ரிலாக்ஸாக வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். மெதுவாக லெஃப்ட் எடுத்துகிட்டு வாங்க. பிரேக் கொஞ்சம் அப்ளை. நீங்கள் பார்க்குறது அந்த லாரி, அந்த பைக்கு, அந்த அளவுக்கு லாங் டிஸ்டன்ஸ். நிற்கிற டைமில் பிரேக்கை கொஞ்சம் லூஸ் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு வண்டி நேராக தான் நிற்குதா, ஓரமாக தான் இருக்கா, இதை கவனிக்கிறதுக்கும் நேரம் கிடைக்கும்.
ம். ம். ம்.
இப்போ பிரேக் அப்ளை, ஸ்மூத்தாக ஸ்மூத்தாக. ஓகே, கொஞ்சம் இருங்க இருங்க, எந்த காலை எடுக்காதீங்க.
ம்.
ஃபஸ்ட்டு நியூட்ரல் பண்ணிங்க. நியூட்ரல் ஆன பிறகு கிளச்சை முதல்ல எடுங்க, அதுக்கப்புறம் பிரேக்கை எடுங்க. வண்டி நவுறுதான்னு பாருங்கள். நவுறுதுன்னா ஹேண்ட் பிரேக்கை கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். ஃப்ரண்ட்டில் லைட்டாக நவுறுது, ஹேண்ட் பிரேக் போட்டு அவ்வளோதான்.
ம். லைட்டாக வருது.
போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விட்டுடலாம்.
ஓகே. கிளட்ச் ரிலீஸ் பண்ணும்போது ஆக்சிலேட்டர் இருக்கும், அது மிஸ் ஆகுது.
அதாவது 2 கியருக்கு வேகமாக எடுக்கணும், 2 கியருக்கு ஸ்லோவாக எடுக்கணும்.
ம்.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னா ஃபஸ்ட் கியருக்கு மட்டும்தான் ஸ்லோவாக எடுக்கிற மாதிரி தெரியுது, மீதி எல்லா கியருக்குமே ஃபாஸ்ட்டாக எடுக்கிறீங்க.
ஆமாம். கிளட்ச்.
இதனால் கூட உங்களுக்கு அந்த ஒரு ஜெர்க்கிங், அந்த வண்டி ஆப்லிங் ஆகிறது, ஜெர்க்கிங் ஆகிறது, இதனால் அந்த பிரச்சனை வரலாம்.
ம்.
ரெண்டாவது, கிளச்சு கியரை மாற்றிட்டு இந்த ஃபஸ்ட் கியரில் வர ஃபால்ட் என்னென்னா, கிளச்சை நிறுத்தி எடுக்கிறீங்க இல்லையா, அந்த நிறுத்தி எடுக்கிறதுல நிறுத்திடுறீங்க, எடுக்காமல் அப்படியே பிடிச்சிக்கிட்டு ஆக்சிலேட்டர் கொடுங்கன்னு சொன்ன உடனே அதை மறந்து ஆக்சிலேட்டர் கொடுக்க ஆரம்பிச்சிடுறீங்க.
ஆக்சிலேட்டர் கொடுத்துரும்.
அது வந்து ரேஸ் ஆக ஆரம்பிச்சிருது. கிளச்சை முழுசாக எடுத்துகிட்டு தான் ஆக்சிலேட்டர் கொடுக்கணும். இது ரெண்டு ஃபால்ட்டுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள்.
ம்.
Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பை.